மிஸ்டர் மொஹிதீன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அவங்களும் மேடம் பிரியான்னு பேருங்க. இவங்க வந்து சைக்காலஜிஸ்ட். நீங்க இதை முடிச்சதுக்கு அப்புறம் கூட அவங்க வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்துல ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், மனித மூளை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய ரிசர்ச் பண்ணி அதை பத்தி வந்து இப்போ அவங்க வந்து உங்ககிட்ட அட்ரஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்க உங்க ப்ரோக்ராம் கண்டினியூ பண்றீங்க. இப்போ உங்களுடைய இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க எடுத்துட்டு போய் நேஷனல் லெவல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த மாதிரி டேலண்ட்ஸ் இத்தனை பெண்களிடத்தை இந்திய பெண்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ எக்ஸிபிட் பண்ண போறாங்க. ஸோ நீங்க எல்லாம் வந்து கலந்துட்டதுக்கு விவேகானந்த வித்யாலயம் பள்ளியின் சார்பில் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. Thank you.
Human intelligence அப்படிங்கிறது வந்து மறைக்கப்பட்டதா இல்லை மறக்கப்பட்டதா அப்படிங்கிறத எங்களுடைய ஆய்வு. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி அப்படிங்கிறது முதல் முதலாக இந்த வேர்டு வந்து காயின் பண்ணப்பட்டது 1950இல். அது வந்து நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்காக வந்து உருவாக்கப்பட்டது 1956இல். ஆனால் ஹியூமன் இன்டெலிஜென்சி, அறிவு இருக்குது அப்படிங்கிறது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா 1905இல். ஆல்பர்ட் பினெட் அப்படிங்கிறவர் தான் எங்களுடைய உளவியல் துறையினுடைய மிகப்பெரிய ஆய்வாளர், ஆராய்ச்சியாளர், நிபுணர். அவர் வந்து கண்டுபிடிச்சார் மனித அறிவை அளக்க முடியும்னு சொல்லிட்டு. அவர் வந்து 1905இல் வந்து அறிவை அளக்க முடியுங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. ஆனால் அறிவு அப்படிங்கிறது வந்து எந்த நிலையில் இருக்குன்னா, தகவலை அறிவுன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்களே தவிர அறிவு என்பது செயல்படுத்தக்கூடிய ஒன்று. ஆனால் தகவலை மனப்பாடம் செய்கிறது அறிவுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனப்பாடம் வேறு, அறிவு செயல்நிலை என்பது வேறு. அப்போ இந்த உலகம் வந்து ஏஐக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறது, அதே அளவில் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்சியை வந்து முக்கியம் இல்லாததாக பண்ணுகிறதுங்கிறது தான் நாங்கள் பல ஆண்டுகளாக செஞ்சிட்ருந்தோம். அப்போ வந்து ஒரு தனி மனிதனுடைய இன்டெலிஜென்சியை வந்து அதை சரியான முறையில் முறைப்படுத்தலைன்னா இன்னொரு காலம், இன்னொரு 20 வருஷத்தில் வந்து மனிதனுக்கு வந்து அறிவு அப்படிங்கிறதே இருக்காது.
மிஷின் மாதிரி ஆயிடும்.
அவங்க சொல்கிறதே அவங்க கேட்பாங்க.
இன்புட் என்ன கொடுத்தா அவுட்புட்டு யோசிச்சு கொடுக்குறத வெளியே
அப்போ வந்து இந்த நுண்ணறிவை இந்த நுண்ணறிவை அதிகப்படுத்துறது தான் எங்களுடைய MSK life clinic foundation தொடர்ந்து மாணவர்கள் மத்தியிலையும், குழந்தைகள் மத்தியிலையும், பெற்றோர்கள் மத்தியிலையும், தொழிலதிபர்கள் முன்னாடியும், அதே மாதிரி தொழிற்சாலையில் உள்ளவர்கள் முன்னாடியும் தொடர்ந்து விழிப்புணர்வை பல ஆண்டுகளாக கொடுத்துட்டு வருது. அப்போ வந்து இன்றைக்கி வந்து கல்வி அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, கல்வி நிலையங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உளவியல் சிக்கல்னா, இன்றைக்கி கல்வி நிலையங்கள் வந்து குழந்தைகளை வந்து ஏதாவது சொல்லிட்டா அவங்க உடனே வந்து ஒன்று அந்த கல்வி நிலையத்துக்கு போகிறத தவிர்த்துக்கிறாங்க, இல்லைன்னா தன்னைத்தானே அழிச்சுக்கிறாங்க. அப்போ அந்த கல்வி நிலையங்கள் வந்து இந்த குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக நிறைய வந்து ரொம்ப பாலிஷாக பேச வேண்டியது இருக்குது. முன்னாடி மாதிரி உரிமையாக பேச முடிய மாட்டேங்குது. பெற்றோர்களும் என்ன செய்கிறாங்கன்னா, ஏதாவது ஒன்று பேசிட்டு அந்த குழந்தை வீட்டு விட்டு ஓடிடுது. ரன்னவே சிண்ட்ரோம்னு அதிகமாயிருச்சு.
குறை சொல்லவே கூடாதுன்னு நினைக்கிறது, புகழ்றதுக்கு மட்டும் ஒரு ஆள் வேணுங்கிறது. இது சம்பளத்துக்கு தான் ஆளை வச்சு புகழ்ந்துட்டு இருக்கணும் குழந்தைய. ஆனால் இவங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் இவங்க வந்து புகழ்ந்து குழந்தையை வளர்த்திடுவாங்க. இந்த உலகம் தனியாக வாழ வைக்கும் பொழுது அல்லது தனியாக இந்த குழந்தையை வந்து கையாளும் பொழுது இந்த உலகத்துக்கு இவங்க மேட்ச் ஆக மாட்டாங்க, இந்த உலகம் இவங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆயிரும். அப்போ அதனுடைய விளைவு தான் வந்து தன்னைத்தானே அழிச்சுக்கிற மனநிலை அல்லது தன்னைத்தானே அழிக்காமல் தனக்கு மாற்றமாக செய்யக்கூடியவர்கள் மீது வன்முறையை தொடக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. மனித நுண்ணறிவுங்கிறது கற்றலிலிருந்து, சமூகத்திலிருந்து, நடத்தையிலிருந்து எடுக்கப்படுகிறதா அல்லது மறைக்கப்படுகிறதா அல்லது மறக்கடிக்கப்படுகிறதா அப்படின்னு நினைக்கிறீர்கள் தான் நாங்கள் எங்களுடைய MSK life clinic foundation குழந்தைகளுடைய கற்றலிலிருந்து இதை உருவாக்கணும், சுய கற்றல், சுய திறனை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து human intelligence learning and mentoring அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் செஞ்சுட்டு வரோம்.